Praise Lord, good morning. இன்றைய ஒரு நிமிட வேத தியானத்திலே அவருடைய கிருபை எவ்வளவு பெரியது என்பதை குறித்து பார்க்கிறோம். பாருங்க, இப்போது நான் one of the famous city கோலாலம்பூரில் இருக்கிறேன். இந்த சிட்டியோடைய அழகையும் அதோடைய பிரம்மாண்டத்தையும் பாருங்களேன். இந்த பர்டிகுலராக இந்த ட்வின் டவர், அதுக்கப்புறம் இந்த பெரிய பில்டிங், இந்த சிங்கிள் டவர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து உலகத்திலே ரெண்டாவது மிகப்பெரிய மாடி. பாருங்கள் எவ்வளவு அது போய் பக்கத்தில் இருந்து பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு மிகப்பெரிய மலை நின்று கொண்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு செயற்கையாய் மனிதர்கள் செய்த ஒரு காரியம். ஆனால் வார்த்தை சொல்லுது அவருடைய கிருபை பெரியதாக இருக்கிறது. இல்லை, எவ்வளோ பெரிய உலகங்கள் எவ்வளவு பெரிய பெரிய காரியங்களை பண்ணாலும் ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிற கிருபை பெரியது இல்லைங்க. இதையெல்லாம் காட்டிலும் பெரியது. ஏன்னா அவர் சொல்கிறார், ஆண்டவர் கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் தன்னுடைய பாவங்களை என்ன பண்ணுகிறாரு, மன்னிச்சிருக்கிறாருங்க. ஸோ அவருடைய கிருபை மகா பெரியதுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.